நம்ம இருக்கிறது இப்போ வந்து கான்ஃபரன்ஸ் மாலில் வாங்க இருக்கோம். ஆனால் வாங்க நம்ம இங்கே சஃபோராக்குள்ளே போகலாம். என் மகன் சும்மாவே விட மாட்டா, எதுவுமே வாங்க போகிறதில்ல, சும்மா வேடிக்கை பார்க்க போகலாம் வாங்க. நம்மளுக்கு வேடிக்கை பார்க்க தான் ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா எலி குஞ்சு ஓடுறத? உள்ளே நுழைஞ்ச உடனே கம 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 கமன்னு வாழ அடிக்குது. அம்மாலாம் ஒரு வாங்கி கொடுக்குறதுக்கே அவ்வளோ இது பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா twenty five set two pieces வந்து டுவெண்ட்டி யூரோக்கு வந்துருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. பெரிய பொண்ணு வச்சு அவ்வளோதான், உள்ள எல்லாத்தையுமே வாங்கி தள்ளாமல் விடவே மாட்டான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சஃபோராலே வந்து ஸ்ட்ரைட்னிங் போட்டிருக்காங்க, ஹேர் கண்டிஷ்னர் ஸ்ட்ரைட்னிங் அதெல்லாம் வச்சு. இங்கே பார்த்தீங்களா சஃபோரா ஹேர் ரிப்பேர் ப்ராடக்டாக. யாரையுமே ஆனால் காணோம். இந்த சைடில் பார்ப்போம். ஃபோனில் இன்னைக்குன்னு பார்த்து சார்ஜ் போடாமல் வந்த ஒரே ஜீவன் நானாக தான் இருப்பேன். வெளியில் வரோன்னு தெரிஞ்சு இப்படித்தான் ஃபோனில் சார்ஜ் போட மறந்துடுறது. இங்கே இதுவுமே பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்ஃப்யூமோட ப்ரைஸ் வந்து hundred and eleven hundred and eleven seventy five சென்ட்ஸுக்கு தர்றாங்க ஆஃபரில். இப்போ வந்து கிறிஸ்மஸ் அப்படின்றதுனால நிறையா வந்து உங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ்க்குரிய இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபுல்லுமே கிறிஸ்மஸ் கிஃப்ட் மாதிரி வச்சுருக்காங்க. நான் இங்கே வந்து ஃப்ரான்ஸ்க்கு வந்த புதுசு நான் நினச்சேன் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் அதெல்லாம் கிஃப்டெல்லாம் தருவாங்க போல். ஏன்னா இந்தியாவில் அந்த ரேஞ்சுக்கெலாம் வந்து கிறிஸ்மஸ் வந்து அப்படியே தனியாக அந்த மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு நான் இருந்து பண்ண வரைக்கும் தெரிஞ்சு நான் பார்க்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தனியாக கிஃப்ட் அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருப்பாங்க. நான் இதுதான் சஃபோராவில் உள்ள நுழையும் போதே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குதுங்க. ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு விதம் விதமாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா மேக்கப் செட்டிங் ஸ்ப்ரே. இது வந்து ஹேர் செட்டிங் செட்டிங் ஸ்ப்ரேங்க. அப்புறம் வந்து ஓ எல்லாமே சஃபோராவோட ப்ராடக்ட் தான், நல்லாயிருக்கும். சஃபோரானாலே சூப்பராக இருக்கும். சிக்ஸ்டீன் யூரோ இது ஆல்மோஸ்ட்டு. இது வந்து ஃபேஸ் ப்ராடக்ட் தான். இது இது ஃபவுண்டேஷனுங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து உள்ளது. ஸ்ரீநிதி நோ, இந்த புள்ள அங்கிட்டு போயிட்டு எடுத்து ஏதோ அப்பிட்டு இருக்குதுங்க. அவ்வளோ நல்ல வாசமாக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா சஃபோராவோட தான் ஃபேஸ் மேக்கப் தான். இதுவுமே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நோ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லுமே டெஸ்டருக்குன்னு வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்து வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேணும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். அது சின்ன பொண்ணு சொல்கிறா, அம்மா டெஸ்ட் மேக்கப் வச்சுருக்காங்க எடுத்து போட்டுக்கோங்கம்மா அப்படின்னு. நம்ம தான் மேக்கப் போடாத ஆளாச்சு, நான் எங்கிட்டு போய் போட. இந்த என்ன ஆ இது இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன் குரியதான்.
Ma,
இது வந்து சீரம் குரியதுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்ப்ரே, ஹேர் ஸ்ப்ரேக்குரிய டெஸ்டர். இந்த பாருங்கள், டெஸ்ட்டுக்கு வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே வந்து வாங்குறதுக்கும் வச்சுருப்பாங்க நம்மளுக்கு. டெஸ்ட்டு எல் எல்லா இதுலேயுமே அப்படி தான். டெஸ்ட்டு ஒரு ஒரு இது ஃபுல்லுமே டெஸ்டிங் வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம வாங்கி போட்டுக்கலாம். இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு நம்ம வெளியில் போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எங் பாப்பா பாப்பா வா போகலாம், வா போகலாம், வா அதை வச்சுட்டு வா, வெளியில் போகலாம்.
we need to buy something.
No, we are not buying anything, nothing. வச்சுட்டு வா, வாடா கண்ணு, வா வாடா கண்ணுன்னு வா. இங்கே பாருங்கள், இந்த ஃபுல் இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா சஃபோராவோடைய தான். நல்லா மேலே வந்து ஸ்கின் கேர் ஹப்னு ஒரு சைட் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து சோல்டு போட்டிருக்காங்க. அது என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. ஆஃபர் தான். இந்த பாருங்கள், இங்கே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே பர்ஃப்யூம் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ அது வந்து எவ்வளோ போட்டிருக்கு, தேர்ட்டி எயிட்டு டுவெண்ட்டி எயிட்டு அந்த ரேஞ்சில் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பண்ட் ஆஃப் இது ஹேர் ஃபேஸ் க்ரீமு, அப்புறம் வந்து ஸ்கின் க்ரீமு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃப்யூம், இதெல்லாம் போட்டு தேர்ட்டி டூ யூரோ கொடுத்துருக்காங்க சஃபோராலேயே. என்னடா கண்ணு, இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்குது, கிளாஸியாக மாசம். என்னடா எதுவும் வாங்கி தர மாட்டேன், என்னவோ இந்த அம்மாவுக்கு ஏதோ நான் ஒரு பர்சனும் இல்லை, நீ
I look like a new person. I look so much with makeup blush.
மேக்கப்லாம் கிடையாது, வா. சரி வா, நம்ம வெளி இன்னொரு கடைக்கு போகலாம், வா
Buy like this.
வா. அது எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் ஷேடுங்க.
Look, I really need this. I really need this.
lip Lipstick வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு யூரோ ஒரு வைடா கண்ணு.
I really need this.
ஒரு யூரோ வந்து நம்ம ஊர் படி நூற்றி இருபது ரூபா நினைக்கிறேன். நூற்றி இருபதா எவ்வளோ நான் செக் பண்ணலைங்க. இது வந்து ஒரு லிப்ஸ்டிக் வந்து ஐம்பத்தி ரெண்டு யூரோ இங்கே சஃபோராவில்.
இந்த லிப்ஸ்டிக்
இந்த இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன், பார்க்குறதுக்கே அழகாக இருக்குதுங்களா.
இந்த லிப்ஸ்டிக்
இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேண்ட் அந்த பின்னாடி இருக்க அந்த பவுச்சோடு சேர்த்துட்டு வந்து நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. அதே போல் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இங்கே வந்து பை பண்ணுறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பை பண்ணக்கூடியது நம்ம வாங்கிக்கலாம்.
ஒரு லிப்ஸ்டிக் கூட நல்லா இல்ல.
மேலே வச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெஸ்டர் டெஸ்டர் வச்சுருக்காங்க மேலே ஃபுல்லுமே. இதுக்குமே அப்படி தான் ஃபேஸுக்குரிய ஷேடு எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஃபுல்லுமே வந்து வாங்குறதுக்குரிய அந்த இதை வச்சுருக்காங்க. ஃபிஃப்டி எயிட் யூரோ. இது வந்து ஹைட்ரஜன் உரியது. இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குரியது. அப்புறம் வந்து சைடில் வந்து டெஸ்டிங்க்கு வச்சுருக்காங்க. இது எல்லாமே டெஸ்டிங் டெஸ்டிங்குரியதுங்க. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குதுல்ல. உள்ளே அப்படியே மன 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 கம் கம்மன்னு வாசம், அவ்வளோ ஒரு வாசம் அடிக்குதுங்க. இங்கே பாருங்க, நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு நிமிஷம்.
மோஸ்ட்லி நான் வந்து இங்கே கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணை காணோங்க, எங்கே போச்சுன்னு தெரில. இங்கே பாருங்க, இங்கிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹேர் ஹேர் ஸ்ட்ரைட்னிங்க. இது எவ்வளோ விலை போட்டிருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பார்த்தீங்கன்னா one fifty sorry one eighty five இது வரைக்கும் ஹீட் பண்ணிக்கிறலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிளாட்டினம்க்குரிய அந்த இது ஹைலைட் ஹெச்டி ஹைலைட்டடோட இருக்கும். நல்லா இது பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போட்டிருக்குன்னு தெரில. இதோட ப்ரைஸை காணோம். இதோட ப்ரைஸ் விலையை எங்கே எங்கே போட்டிருக்குன்னே தெரில.
Excuse me.
Ah Okay, let's go.
Let's go.
இதோட ப்ரைஸ் விலையவே காணோம். இது வந்து த்ரீ மந்த் வந்து நம்மளுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. ஆ இது கொடுத்துருக்காங்க. வா, அதை வச்சுட்டு வா, நம்ம வெளில போகலாம். வாங்குங்க, அடுத்த கடைக்கு போகலாம். மேடம் முன்னாடி எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க பாருங்க, ஜாலியாக ஆடிக்கிட்டு.
Yeah, my lipstick's on.
இதுக்கு முன்னாடி வந்து ஐஃபோன் இது உள்ளே போய் காமிச்சேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் உள்ளே போய் காமிக்கிறேன். ஐஃபோன் ஷாப்ஸ் எல்லாம் உள்ளே போய் நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்தோம்.
Look at my lipstick.
அப்படியே போனோம்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலி இந்த மாலுக்கு நம்ம வந்து நான் இது வரைக்கும் வந்த நான் இது லைவ்ல இந்த மால் நான் காமிச்சதே கிடையாது. இதை இது வந்து கான்ஃபுளுன்ஸ் மாலுங்க. இது வந்து கான்ஃபுளுன்ஸ்ன்னு ஒரு இதே இருக்குது. அங்கே தான் இந்த மாலுமே இருக்குது, சரிங்களா? புல் அண்ட் பேர் அப்படின்றது வந்து இங்கே ஆ ச நம்ம ஊர் மாதிரி.
நார்மல் இருக்கு.
நான் இந்த பாருங்க, நார்மல் அம்மா நார்மல் இருக்கு நார்மல் இருக்குன்னு ஓடுறத பாருங்கங்க.
நார்மல்.
இங்கே ஆக்சுவலி நார்மல்னு ஒரு ஷாப் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறது, குவாலிட்டியும் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு ஒரு two to three times use பண்ணால் நல்லாயிருக்கும். ரொம்ப சீப்பான குவாலிட்டியெல்லாம் கிடைக்காதுங்க. விலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக அஃபோர்டபுள்.